நெல்லையில் கோடை வெப்பத்தை சமாளிக்கும் வகையில் மாநகர போக்குவரத்து காவலர்களுக்கு நவீன வசதி கொண்ட ஸ்மார்ட் மின்விசிறி வழங்கப்பட்டது. புளூடூத் ஹெட்போன் வடிவில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்மார்ட் மின்விசிறியை துணை ஆணையர் காவலர்களுக்கு அணிவித்தார். எனவே வெயிலில் நின்று பணியாற்றும் நபர்களின் நிலையை கருத்தில் கொண்டு நெல்லை மாநகர பகுதியில் பணிபுரியும் போக்குவரத்து போலீசாருக்கு கோடை வெப்பத்தை சமாளிக்கும் வகையில் இந்திய பல் மருத்துவர் சங்கம் சார்பில் சார்ஜபிள் வசதி கொண்ட ஸ்மார்ட் மின்விசிறி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நெல்லை மாநகர கிழக்கு காவல் துணை ஆணையர் வினோத் சாந்தாராம் கலந்து கொண்டு போக்குவரத்து காவலர்களுக்கு ஸ்மார்ட் மின்விசிறியை வழங்கினார். இந்த ஸ்மார்ட் மின்விசிறியிலிருந்து வெளிப்படும் காற்று காவலர்களின் முகத்தை நோக்கி வீசுவதால் கோடை வெப்பத்திலிருந்து விடுபட பயனுள்ளதாக இருக்கும். எனவே மின்விசிறியை பெற்றுக்கொண்ட காவலர்கள் மகிழ்ச்சியோடு பணிக்கு திரும்பினர். பெருமாள்புரம் அன்பு நகர் பகுதியில் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் பாளையங்கோட்டை மாருதி நகர் பகுதியில் இருபது ஆண்டுகளுக்கு பின் குடிநீர் வழங்கும் பணியை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் தொடங்கி வைத்தார். நெல்லை மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலத்துக்குட்பட்ட அன்பு நகர் பகுதியில் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் மாநகராட்சி சார்பில் சாலை அமைக்கும் பணி தொடங்கியது. பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வஹாப் கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பாளையங்கோட்டை மண்டலத்திற்குட்பட்ட முப்பத்தி எட்டாவது வார்டு பகுதியான மாருதி நகர் பகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளாக குடிநீர் வசதி இல்லாமல் இருந்து வந்தது. அந்த பகுதிக்கு சுமார் ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் மாநகராட்சி சார்பில் குடிநீர் குழாய் அமைக்கும் பணியையும் சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜு, மேலப்பாளையம் மண்டல தலைவர் கதிஜா இக்லாம் பாசிலா, மாமன்ற உறுப்பினர் அனுராதா சங்கரபாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். போரில் ஈடுபட்ட இந்திய ராணுவ வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து நெல்லையில் முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இணைந்து கையெழுத்து இயக்கம் நடத்தினர். போரிடும் நமது ராணுவ வீரர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கையெழுத்து இயக்கம் நடத்தப்படுவதாக தெரிவித்தனர். காஷ்மீர் பகல்காமில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சுற்றுலா சென்ற பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவ வீரர்களை பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது தீவிரவாத முகாம்களையும் அழித்தனர். தொடர்ந்து நாடு முழுவதும் பதட்டமான சூழ்நிலை உருவாகி பல்வேறு பகுதியில் போர் ஒத்திகை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் பாகிஸ்தான் மீது இந்திய ராணுவ படையினர் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் இந்த தாக்குதலில் சிறப்பாக பணியாற்றி வரும் ராணுவ வீரர்களுக்கு நன்றி மற்றும் பாராட்டு தெரிவிக்கும் விதமாக நெல்லை ரயில் நிலையம் முன்பு முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளை சார்பில் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. இதில் முன்னாள் ராணுவ வீரர்கள், சமூக ஆர்வலர்கள் பலரும் ரயில் நிலையத்திற்கு வந்த பயணிகளும் பங்கேற்று அந்த கையெழுத்து இயக்க பலகையில் ராணுவ வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து கையெழுத்திட்டு சென்றனர். போரில் ஈடுபட்டுள்ள நமது ராணுவ வீரர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்தும் தெரிவிக்கும் விதமாக இந்த கையெழுத்து இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இந்த இயக்கத்தை நடத்தியவர்கள் தெரிவித்தனர். தமிழகத்தில் முதல் முறையாக நெல்லை மாவட்ட பள்ளிக்கல்வித்துறையின் முயற்சியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான இரண்டு நாள் இலவச ட்ரோன் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ட்ரோன் இயக்குவது தொடர்பான செயல் விளக்கங்களுடன் ட்ரோன்களை பறக்கவிட்டு பயிற்சிகள் வழங்கப்பட்டது. மாணவ மாணவிகள் இந்த பயிற்சி முகாமில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோடை விடுமுறையை பயனுள்ளதாக கழிக்கும் வகையில் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நெல்லை மாவட்ட பள்ளிக்கல்வித்துறை மூலம் நட்சத்திரம் தொடுவோம் என்ற இரண்டு நாள் ட்ரோன் பயிற்சி முகாம் நெல்லை டவுன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. தனித்தனியாக மாணவ மாணவிகளுக்கு ட்ரோன்களை இயக்குவது தொடர்பான பயிற்சிகள் பிரத்யேக பயிற்றுநர்கள் மூலம் அளிக்கப்பட்டது.
இரண்டு நாள் பயிற்சி முகாமில் கம்ப்யூட்டர் மூலம் இணைக்கப்பட்ட ட்ரோன் கருவிகளை இயக்குவது தொடர்பான பயிற்சிகள் தொடங்கி ட்ரோன்களை இயக்கியும் பயிற்சிகள் வழங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் இனி இரண்டு மாதத்தில் பத்து லட்சம் பேருக்கு பட்டா வழங்க முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதற்கான பணி நடந்து வருகிறது என நெல்லையின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்ட நிர்வாகம் சார்பில் பாளையங்கோட்டையில் உள்ள நேருஜி கலையரங்கில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பல்வேறு துறையின் கீழ் ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு ஏழு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ரூபாய் மதிப்பில் நிலப்பட்டா உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். முன்னதாக அமைச்சர் நேரு விழா பேருரையாற்றி பேசுகையில், நகர்ப்புறத்தில் வசிப்பவர்களுக்கு தற்போது பட்டா வழங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இதற்காக அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி நகர்ப்புறத்தில் இருப்பவர்களுக்கு பட்டா வழங்க சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றி தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அந்தந்த பகுதியில் உள்ள வழிகாட்டு மதிப்பீடு ஐந்து லட்சம் ரூபாய் என்றால் மாவட்ட ஆட்சியரே பட்டா வழங்கிவிடலாம். அதற்கு மேல் வழிகாட்டு மதிப்பீடு கூடியது என்றால் மாநில குழு ஒப்புதல் பெற்று பட்டா வழங்கப்படும். மேலும் கிராமப்புறத்தில் அனைவருக்கும் பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் இன்னும் இரண்டு மாதத்தில் பத்து லட்சம் பேருக்கு பட்டா வழங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். அதற்கான பணிகளும் நடந்து வருகிறது.